நம்ம தரமான கல்வி அப்படிங்கிறோம். அந்த தரமான கல்வியை கொடுக்கறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய அரசு நடுநிலைப்பள்ளி கஞ்சிக்குழிக்கு ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கிறோம். அஹ் சமூக நீதி சமூக நீதி அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி அரசு பள்ளி மாணவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து இழைக்கப்படுவது சமூக அநீதி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் கிடையாது. அரசு பள்ளிகளில் வந்து வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் கிடையாது. ஆஹ் சரியான தரமான கட்டட அமைப்புகள் இருக்கா அப்படின்னா கிடையாது. நம்ம இப்போ நின்றுக்கிட்டு இருக்கிறது வந்து அரசு நடுநிலைப்பள்ளி கஞ்சிக்குழி. இந்த பள்ளி வந்து மூடக்கூடிய நிலைமையில இருந்தது. அதிகாரிகள் பள்ளியை மூடிக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எடுத்து பக்கத்து பள்ளிக்கு கொண்டு செல்றதுக்காக வந்திருந்தாங்க. அந்த சூழல்ல இங்கே இருந்த தலைமை ஆசிரியர் வந்து நம்மளை அணுகுனாங்க. அப்போ நம்ம வந்து இந்த பள்ளிக்குள்ளே வர்றோம். வந்து என்ன பண்ணுறோன்னா இந்த பள்ளிக்கு தேவையான வசதிகள், ஆஹ் கட்டட வசதிகளாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா கண்காணிப்பு கருவிகள் பொருத்தி இருக்கிறோம், கழிவறை வசதிகள் உருவாக்குறது, இப்படி தேவையான சகல வசதிகளையும் பண்ணி ஆஹ் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் பெற்ற முதல் பள்ளியாக இந்த பள்ளியை தரம் உயர்த்தி இருக்கிறோம். அங்கன்வாடி மையத்துக்கு ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கிறோம்.